Hi friends, good morning. Welcome to மா Amma Channel. இது வந்து புதுசாக நான் ஆரம்பிச்சிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஸ்டஃபிங் பரோட்டா மாதிரி, இப்போ அப்படியே ஸ்டஃபிங் பரோட்டா மாதிரி தான் அது. ஆனால் வந்து அது ஸ்டஃபிங் இல்லை, எல்லாம் போட்டு பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிசைஞ்சு நான் மாவு வச்சுட்டேன், தேய்ச்சி வச்சுருக்கேன். வாங்க காமிக்கிறேன். பார்த்திங்களா? இதில் நான் என்னென்ன போட்டு பிசைஞ்சிருக்கேன்னா, கேரட், வெங்காயம், மிளகாத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக ஒரு சிட்டிகை தனியாத்தூள், வெங்காயம். வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் கூட போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி மாவோடையே பிசைஞ்சிருங்க. போட்டு மாவோடையே பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் நம்ம அது கொஞ்சம் வேக வச்சு செய்கிற மாதிரி இருக்கும், அது கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் ஈஸியாக செஞ்சிடலாம். இருங்க, தேய்க்கிறதுக்கும் நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் கஷ்டமாக இருக்காது, நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் த நான் வந்து கோதுமை மாவில் தான் நான் பண்ணுவேன். நான் மைதா நான் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன். அது உடம்புக்கும் அந்த அளவுக்கு நல்லது இல்லைன்ட்டு நான் யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் வந்து எதில் செய்கிறதா இருந்தாலும் இது உங்களோட விருப்பம். கேரட் நல்லா கொஞ்சம் துருவிக்கோங்க. வெங்காயம் குட்டி குட்டிஸாக அரிச்சிக்கோ அரிஞ்சிக்கோங்க. மாவு எடுத்துகிட்டு மிளகாத்தூள், தனியாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா, சீரகத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் எல்லாம் போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நல்லா போட்டு பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு எடுத்து மாவு கொஞ்சம் தொட்டுக்கிட்டு தேய்ச்சி சுட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். கேரட்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட இதை கொடுத்து அனுப்பலாம். ஓகேவா? இருங்க, நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தான் தேய்ச்சிக்கலாம். ஆனால் மெலிசாக கூட தேய்க்கலாம். நம்ம ஒன்றும் ஒட்டாது, ஒரு மாதிரி பிச்சுக்கிட்டு வராது, நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப தப்பமாக எப்படி சாப்பிட முடியாதா அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம மாவு பிசைகிற விதம் தான். நம்ம எப்படி மாவு பிசைகிறோம் அந்த மாதிரி தான் சப்பாத்தி சாஃப்டாக வரதும் கொஞ்சம் கெட்டியாக வரதும் அது நம்ம கையில் தான் இருக்குது. மாவு நீங்கள் எப்படி மாமூலாக பிசைகிறீங்களோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு இதெல்லாம் போட்டு பிசைஞ்சு சுட்டு பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம். எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ் வந்து சைட் டிஷ்ஷே இதுக்கு தேவையில்லை, நம்ம அப்படியே நார்மலாகவே சாப்பிட்லாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது சைட் டிஷ்ஷே நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ் தேவையில்லை, இருந்தாலும் வந்து நான் இப்போது சவ் சவ் போட்டு கேரட் போட்டு பொரியல் மாதிரி பண்ணியிருக்கேன். அதை தான் நான் தொட்டுக்கிட்டு சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து எந்த எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, எது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் என்ன டிஃபன் செஞ்சீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். லஞ்சு முடிஞ்சிருச்சு எங்களுது, சாதம் மட்டும்தான் வைக்கணும். இப்போ எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும், கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?